Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருசிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஷோல டூரிஸ்ட் ஃபேமிலி இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தை ஆல்ரெடி ப்ரெஸ்ல பார்த்துட்டு ஏகப்பட்ட பேர் நல்ல விஷயங்கள் சொல்லிட்டே இருந்தாங்க. So first day first show 9 மணிக்கு பார்த்தாச்சு. இப்போ அதோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பண்ண போகிறோம். இந்த படத்தில் சசிகுமார், சிம்ரன், அப்புறம் இரண்டு மகன்களாக நடித்த ரெண்டு கதாபாத்திரங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேஸ்டிங் இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேரக்டர்ஸ்க்கும் நல்ல முன்னுரிமை கொடுத்து ஒரு படம் எடுத்திருக்காரு அபிஷன். அவர் தான் டேரக்டர். ஸோ ஒரு புதுமுகம் அவர். அவர் எந்த அளவு இந்த படத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலகட்டத்துக்கு எந்த அளவு எமோஷன், காமெடி, அதுக்கப்புறம் ஒரு ஃபோக்கஸ்டான ஸ்டோரி, அதாவது ரொம்ப சிம்பிளான ஸ்டோரி, அதை அழகாக பிளெண்ட் பண்ணி சூப்பராக திரைக்கதையாக கொடுத்துருக்காரு. அது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. இப்போ டீட்டெயில் ரிவ்யூக்குள்ளே போகலாம். படத்தில் ஃபஸ்ட்டு எது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கதாபாத்திரங்களோட நடிப்பும் ரொம்ப இயல்பாக இருந்தது. நடித்த மாதிரி தெரியல, அந்த கேரக்டருக்காக நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தெரியல. அவ்வளோ சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையுமே இருந்தது. ஃபர்ஸ்ட் சசிகுமார் அவர்களை பற்றி பார்த்துடலாம். சசிகுமார் வந்து ரொம்ப சூஸ் பண்ணி தான் நடிக்கிறார் இன்னைக்கு காலகட்டத்தில் அப்படிங்கிறது இந்த படம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயோத்தின்னு ஒரு படம் கொடுத்தாரு. அந்த படம் ரொம்ப அற்புதமான ஒரு திரைப்படம். எமோஷன் அந்த அளவு தூண்டி தூண்டி உங்களை அழ வைக்காம விடாது, அந்த மாதிரி ஒரு படம் அயோத்தி. இந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இவர் எடுத்திருக்காரு. அதே சமயத்தில் கதையை பார்க்காம இந்த கேரக்டருக்குள்ள வரல. அந்த கதைக்கேற்ப ஒரு ஸ்ரீலங்கன் தமிழ் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி அந்த லாங்குவேஜ், அதே மாதிரி டப்பிங்லேயும் அதை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி நல்ல பர்ஃபார்மன்ஸ்லையும் வேற லெவலில் கொடுத்துருக்காரு சசிகுமார். அவர் வந்து ஒரு சீனில், ஒரு முக்கியமான சீனில் படத்தில் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு வருவார். அப்போ நடக்கிற அந்த காட்சிகள் வந்து எமோஷனலாகவும் இருந்தது. அதே சமயத்தில் நிறைய சீக்வன்சஸ் ஃபன்னியாகவும் இருந்தது. அதை மாதிரி வந்து திரைக்கதையை வச்சிருந்தாரு. எமோஷன் முடியறதுக்குள்ளே ஒரு ஃபன் சீக்வன்ஸ் வைக்கிறாங்க அப்படின்னு நினைக்க வேணாம். ஒரு எமோஷன் அது நல்ல ப்ரீச்சியாக இல்லாமல் அந்த கதைக்கேற்ப அந்த எமோஷனை வச்சிருக்காரு. அதை தாண்டி வெறும் எமோஷனலாகவும் போயிடக்கூடாது, கொஞ்சம் ஃபன்னும் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஃபன் எலிமெண்ட்ஸும் மிக்ஸ் பண்ணி தான் இந்த படத்தை கொடுத்துருக்காரு டேரக்டர். அதில் வந்து ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம் டேரக்டர். ஸோ சசிகுமார் டேரக்டரை பற்றி இங்கே சொல்லிட்டேன். அதுக்கடுத்து மற்ற கேரக்டர்ஸ் சிம்ரன் வந்து ரொம்ப சூப்பராக அவங்களுக்கு கொடுத்த இந்த கதாபாத்திரத்தை அற்புதமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் கதாபாத்திரத்தில் சசிகுமார் ஒய்ஃபாக இதில் வராங்க. அதில் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜ் ஒன்று இருக்குது. ஒரு 20 செகண்ட்ஸ் ஒரு சாங்க்கு ஆடுறாங்க. அவங்க ஆடின பாட்டுக்கே திரும்பியும் ஆடுறாங்க. அது பாருங்க, படத்தில் பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக எனக்கு ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அப்புறம் இப்போ இந்த ரெண்டு பசங்களில் வந்து சின்ன பையனாக ஒருத்தர் நடிச்சிருக்காரு, சசிகுமாரோட சின்ன பையனா அந்த படத்தில். அவர் பேர் கமலேஷ் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து நம்மளை சிரிக்க வச்சுட்டே இருக்காரு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவர் கொடுத்துருக்காங்க. ரொம்பலாம் இல்லை, அவர் வந்தாலே சிரிப்பு வந்துருதுங்க. அந்த மாதிரி சீக்வன்ஸ் வச்சிருக்காங்க. அதாவது அந்த ஒரு சில கேரக்டரை பார்த்தாலே நம்மளுக்கு சிரிப்பு வந்துடும். அந்த மாதிரி தான் அவர் கேரக்டர் இந்த படத்துல இருந்தது. அதாவது அன்ஃபர்கட்டபிள் ஒரு கேரக்டர் தமிழ் சினிமாவில் இந்த வருஷத்துல அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு அவரு.
அதுக்கடுத்து யோகி பாபு. யோகி பாபுவோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் கம்மியாக இருந்தாலும் அவர் வந்து போகிற சீன் எல்லாமே நம்மள சிரிக்க வச்சிருக்காரு அப்படிங்கிறது அழுத்தமாக சொல்லலாம். ஏன்னா யோகி பாபு வந்து சிரிக்கிற மாதிரி காமெடி பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த படம் போய் பாருங்க, அவர் வந்து போகிற சீன் எல்லாமே நம்மள சிரிக்க வச்சிருக்காரு அப்படிங்கிறத ஒன்ஸ் அகைன் ப்ரூவ் பண்ணியிருக்காரு அவர். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர், இவரை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லணுங்க, ஷான் ரோல்டன். இவர் வந்து ஒரு எக்ஸலண்ட்டான மியூசிக் டைரக்டருங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதாவது மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு வந்து ஒரு ஃபேவரட்டான மியூசிக் டைரக்டர் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எடுத்தோன்னே குட் நைட்டில் வர அந்த ஒரு பாட்டோட பிஜிஎமோட தான் அந்த ப்ரொடியூசரோட டைட்டில் கார்டு வருது. ஸோ அவங்க வந்து இவரை விட்டு போகிறதா இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். நான் பேக் டு பேக் 3 ஃபிலிம்ஸ் பண்ணிட்டாங்க. எல்லா படத்துலையும் பாடல்கள் இட்டு இந்த படத்தில் அதே மாதிரி தான் பாடல்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. தனியாக ஒரு சாங்குன்னு வைக்காம படத்தோடைய பாட்டு எல்லாமே வருது. எல்லா பாட்டும் கேட்க அவ்வளோ இனிமையாக இருக்குது படத்தோட சேர்ந்து பார்க்கும்போது, அந்த கோர்வையோட பார்க்கும்போது. எல்லாத்துக்கும் மேலே பேக்ரவுண்ட் ஸ்கோர், இந்த படத்துக்கு என்ன பேக்ரவுண்ட் ஸ்கோர் தேவையோ அதை அவ்வளோ அற்புதமாக ஒரு சூப்பரான பின்னணி கொடுத்துருக்காரு. அது பெரிய பக்கபலம் இந்த படத்துக்கு. எல்லாமே பெரிய ஸ்டார்ஸ் மட்டும் போகாமல் நிறைய அப்கமிங் ஸ்டார்ஸ் இந்த சென்ஸ் நிறைய பெரிய சிங்கர்ஸ் வச்சு பாடல்கள் இல்லாமல் நிறைய அப்கமிங் சிங்கர்ஸையும் வச்சு ஒரு சில பாடல்கள் பண்ணியிருக்காரு. எல்லா சாங்ஸுமே படத்தோட சேர்ந்து பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது எனக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கடுத்து இதெல்லாம் இப்படி இருக்க படத்தோட ரன் டைம் என்ன, டியூரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 hours 7 minutes தான் படம். மொத்தமாகவே ஒரு கரெக்டாக 2 hours 7 minutes உங்களை ஒரு செகண்ட் கூட ஃபோன் எடுத்து பார்க்க விடாமல் அவ்வளோ எங்கேஜிங்கான ஒரு படமாக தான் வந்து டேரக்டர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஒரு 2 கேரக்டரை பற்றி ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா MS Bhaskar. MS Bhaskar வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு கேரக்டர். அதுவும் அவருக்கு கொடுத்த கேரக்டர் அவ்வளோ வெயிட்டேஜ் கொண்ட ஒரு கேரக்டர். ஒரு சில சீன்ஸ் வராரு, பெருசாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு மனுஷன் அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அவர் ஒரு சில டைலாக்லாம் பேசுறாரு, அதுக்கெல்லாம் செம்ம கிளாப்ஸ் விசில்ஸ் தேட்டரில். அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் MS Bhaskar sir இதில் கொடுத்துருக்காரு. அது கணேஷ் திலக், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரம் அவர் ஃபர்ஸ்ட்லேயும் கடைசிலையும் வராரு. நடுவில் இன்பிட்வீன் ஒரு சில ஷார்ட்ஸ் அவர் வச்சு எடுத்திருக்காங்க. அவரோட ப்ரெசன்ஸ் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ்ங்க. ரொம்ப அருமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஓவராலாக இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு திரைப்படம் தான். எமோஷன்ஸ், அப்புறம் காமெடி, ஆக்ஷன்ஸ்லாம் இல்லைங்க இந்த படத்தில் பெருசாக. அடிக்கடி காட்சிகளே பெருசாக கிடையாது, எக்ஸப்ட் ஒரு ஃபியூ. அதாவது அந்த சீன்ஸும் காட்டல. போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தர் அடிக்கிற மாதிரி ஒரு சில சீன்ஸ் வருது, ஆனால் அடிக்கிறத காட்டல. பட் அந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்கும்ல, அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. பட் லைவ்ல காட்டல. அடிதடி இல்லாமல் ஒரு ஃபீல் குட் என்டர்டெய்னர் வித் எல்லா எலிமெண்ட்ஸும் இருக்குது இந்த படத்தில். கண்டிப்பாக ஃபேமிலியோட போங்க, எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. இந்த வருடத்தில் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் 5 ஃபிலிம்ஸ்ல இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். கமர்ஷியலாகவும் சரி, அதே சமயத்தில் கிரிட்டிக்கலாகவும் சரி, இந்த படம் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு எனக்கு. இந்த படத்துக்கு Cinema Siddhar சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.75 out of 5. கண்டிப்பாக ஃபேமிலியோட போய் இந்த படத்தை பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.